ஒரு எக்ஸாம்பிள் section 80C, அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசிக்கானது எக்ஸாம்பிள் 80Cயில் இருக்கிற ஒரு இது. Okay, compute eligible deduction under section 80C for assessment year 24-25. Okay, 24-25க்கு பண்ண சொல்லியிருக்காங்க. Life insurance premium paid by Mr Ganesh during the year 2023-24, exercised the option, அதாவது நார்மல் ப்ரொவிஷன் இருக்குது. ஓகேவா? டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம் இல்லை அப்படின்னா எப்படி? இப்போது date of issue of policy, okay, person insured, யார் யாருக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்டு, ஓகேவா, எவ்வளோ வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன அமௌண்ட், இன்சூரன்ஸ் ப்ரீமியம் எவ்வளோ வந்து பே பண்ணியிருக்காங்க அதே இயரில். ஃபர்ஸ்ட் 30th March 2012. அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி, பிஃபோர் 31st March 2012. ஓகேவா? ஓகே, செல்ஃபு 8,48,000 rupees premium pay பண்ணியிருக்காங்க. 8 லேக் வந்து என்னது? Actual capital sum assured. Okay, next 1st May 2018. இது வந்து எந்த category? Third category, on or after 1st April 2013. ஓகேவா? அது வந்து ஸ்பவுஸுக்கு எடுத்திருக்காங்க. Sum assured 1,50,000, insurance payment பண்ணியிருக்காங்க 20,000 ருபீஸ். ஓகே, இப்போ தேர்ட் 1st June 2021. இது வந்து ஹேண்டிகேப்டு சன், அதாவது 80U category. 80Uனாலே 15% வரும். 15% வந்து என்னது? சம் அஷ்யூர்லேருந்து 15% மட்டும்தான் ப்ரீமியம் வந்து அலோ பண்ணுவாங்க. ஓகேவா? அதுதான். ஸோ 4 லேக்கு சம் அஷ்யூர்ட், ப்ரீமியம் வந்து 80,000. இப்போ இதுக்கான சொல்யூஷன் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு சொல்யூஷன். ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு டேப்லெட் காலம் போட்டுக்கோங்க. ஓகே, பாலிசி வந்து எப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க? 30th March 2012. Person insured self, அதாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேபிளை அப்படியே வந்து திரும்ப வந்து ஒரு வாட்டி போட்டுக்கோங்க. ஓகே, அந்த date of policy, okay, person insured, actual capital sum assured, அப்புறம் ப்ரீமியம் எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்காங்களோ இதை அப்படியே வந்து ஒரு வாட்டி அங்கே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, first 30th March 2012, person வந்து யார்? Self. Okay, sum assured 8 lakh, premium வந்து 48,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட ஸ்பவுஸ்க்கு, அதுக்கு அடுத்து வந்து அவங்களோட சன்னுக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து எவ்வளோ வந்து பார்க்கணும்? ஃபஸ்ட்டு 30th March 2012. இது வந்து நம்மளோட கேட்டகரி, அதாவது பாலிசி வந்து ஃபஸ்ட்டு 31 மார்ச் 2012க்கு முன்னாடி வந்து இஷ்யூ. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து எவ்வளோ வரும்? 20% வரைக்கும் தான் அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் வந்து பே பண்ணணும். அதுக்கு மேலே பே பண்ணியிருந்தாங்கன்னா அலோ பண்ண மாட்டாங்க. இப்போது இவங்க வந்து எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணியிருக்காங்க? ஆல்ரெடி 48,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்கம் டேக்ஸில் டிடக்ஷன் எவ்வளோ கொடுப்பாங்க? ஸோ கேல்குலேட் பண்ணிக்கோங்க. இங்கே சைடில் 8 lakh, 8 lakh வந்து sum assured. Okay, sum assured into 20% போட்டிங்கன்னா 1,60,000 வரைக்கும் அலோ பண்ணுவாங்க. ஆனால் இவங்க பேமெண்ட் பண்ணது வந்து எவ்வளோ? ஒன்லி 48,000 தான் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட் ஃபுல்லி இங்கே வந்து அலவுட். ஓகேவா? இப்போ யாராவது வந்து உங்களுக்கு ஐடி ஃபைலிங் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு சம் அஷ்யூர்ட் வந்து எல்லா ப்ரீமியம் ரிசிப்ட்லையும் கிடைக்காது. ஃபஸ்ட்டு ப்ரீமியம் ரிசிப்டில் வந்து சம் அஷ்யூர்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதான் இங்கே 1,60,000 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் 1,60,000 வந்து டிடக்ஷன் கிளைம் பண்ணக்கூடாது. ஓகே, எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணியிருக்கேன், அதாவது பே பண்ண ப்ரீமியம் வந்து ஃபுல்லி அலவுட் ஆர் not, அதுக்கு தான் அந்த பர்சன்டேஜ். ஓகேவா? அதுக்கு தான் இந்த டிடக்ஷன் எல்லாமே. இப்போது 1,60,000 வரைக்கும் இருக்குன்னா நான் 20% வந்து இவ்வளோ வருது. ஆனால் எனக்கு 48,000 ஃபுல்லி அலவுட். ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த செல்ஃபுக்கு. இப்போது நெக்ஸ்ட் அவங்க ஒய்ஃபுக்கு பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து எப்போ எடுத்திருக்காங்க பாலிசி? 1 May 2018. அப்படின்னா இது வந்து on or after 1 April 2013. ஓகேவா? அவங்க ஓகே, அவங்க வந்து நார்மல் பர்சன் தான். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் இல்லை. 1,50,000 வந்து சம் அஷ்யூர்ட். பேமெண்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க ப்ரீமியம்? 20,000 rupees. Okay, ஆனால் எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வந்து அலோவ் பண்ணுவாங்க? 10%. On or after 1 April 2013 10% வந்து அலவுட். இப்போது அந்த 1,50,000லேருந்து 10% கேல்குலேட் பண்ணால் எவ்வளோ வரும்? 15,000 rupees. Okay, 15,000 தான் அலோவ் பண்ண முடியும். ஆனால் அவங்க எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்காங்க? 20,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இன்கம் டேக்ஸில் வந்து 20,000 அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி 15,000 மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு தான் இந்த பர்சன்டேஜ். ஃபஸ்ட்டு கேஸில் வந்து அவங்க வந்து கம்மியாக இருக்குது, அதாவது 20% விட கம்மியாக இருக்குது. செகண்ட் கேஸில் 10%ங்கிறது ஒன்றே 5,000 வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. இருந்தாலும் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. 10%க்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அது மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் கேட்டகரி. ஓகே, இவங்களுக்கு வந்து எப்போ பாலிசி எடுத்திருக்காங்க? 1 June 2021. Okay, ஆனால் அவங்க சன் வந்து he is not a normal person. Okay, அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஹேண்டிகேப்னு. அதனால அவங்க 80Uவில் வந்து வராங்க இன்கம் டேக்ஸ் பிரகாரம். ஸோ இந்த பாலிசி எந்த கேட்டகரிக்கு வருது? Third category, on or after 1 April 2013. ஓகேவா? இப்போது இவங்களுக்கு வந்து எவ்வளோ வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க ப்ரீமியம்?
15% வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, பட் எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்காங்க? பெய்ட் டியூரிங் the year வந்து 80,000 ருபீஸ் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ கேல்குலேட் பண்ணால் 4 லேக்குக்கு 15%னா 60,000 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. பட் இவங்க எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க? 80,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 80,000 வந்து அலோவ் ஆகாது. 60,000 ருபீஸ் தான் இன்கம் டேக்ஸில் டிடக்ஷனுக்கு அலோவ் ஆகும். ஓகேவா? இப்போது டோட்டலாக வந்து அந்த அசசி வந்து எவ்வளோ வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பே பண்ண ப்ரீமியம் 48,000, ஸ்பவுஸுக்கு பே பண்ண 15,000, ஹேண்டிகேப்ட் சன், அதாவது அந்த பர்சனுக்கு வந்து கொடுத்தது 60,000. டோட்டலாக 1,23,000 80Cயில் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியிலுக்கு அந்த பர்சன் வந்து கிளைம் எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் எவ்வளோ தான் ப்ரீமியம் டோட்டலாக பே பண்ணியிருக்கீங்க? 1,48,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அலவுடு ஒன்லி 1,23,000 தான். ஸோ இதுக்கு தான் இந்த கேல்குலேஷன் எல்லாமே 20%, 10%, 15%. ஓகேவா? ஸோ அதுதான். இப்போ ஒரு சின்ன நோட் என்னென்னா, அவங்க ஸ்பவுஸ்க்கும் அவங்க சனுக்கும் வந்து ப்ரீமியம் பே பண்ணது வந்து அதை விட பர்சன்டேஜ் எவ்வளோ வந்து சம் அஷ்யூர்ட் வந்து இருக்கோ அதை விட கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதான் சொல்கிறாங்க, premium paid is more than the percentage of sum assured. Therefore, premium allowable for the deduction is restricted to only the percentage of sum assured. எவ்வளோ வந்து அந்த சம் அஷ்யூர்ட் வந்து கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, தவிர வேறு எதுவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இப்போது இந்த சம் வந்து நார்மல் ப்ரொவிஷனில் பார்த்தோம். இப்போ டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமாக இருந்தால் எப்படி, அதையும் நெக்ஸ்ட் இல்லஸ்ட்ரேஷனில் பார்க்கலாம். What would your answer if Mr. Ganesh pays tax under default tax regime? Default tax ரெஜிமில் 80C ஆகட்டும் 80U வரைக்கும் எதுவும் அலோ கிடையாது. ஸோ சிம்பிளாக சொல்லிருங்க, is not eligible to claim deduction under section 80C under default tax regime. ஓகேவா? Thank you.